சான்ஸே இல்லை. மலையாளம் மூவி மலையாளம் மூவி தான் சொல்லுவாங்களே, கண்டிப்பாக ஆஃப்டர் மஞ்சுமல் பாய்ஸ் சூப்பராக இருக்குது அந்த படம், மலையாளம் மூவி.
சரி, படத்தில் குறிப்பிடும்படியாக உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்து?
பிருத்திவிராஜ் சான்ஸே இல்லை. பிருத்திவிராஜோட பிருத்திவிராஜோட ஆக்டிங்லாம் சான்ஸே இல்லைண்ணா. அந்த ஒரு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன்று பண்ணியிருப்பார் நடுவில். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் பார்க்கும்போது ஒரு மனுஷன் ஒரு படத்துக்காக எவ்வளோ இறங்கி பண்ணியிருக்க முடியுமோ அவ்வளோ பண்ணியிருக்காருண்ணா. சூப்பராக இருக்குண்ணா படம்.
சரி, ரஹ்மான் மியூசிக் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா. பிஜிஎம் சூப்பராக இருக்குது. அந்த பிஜிஎம்லாம் கேட்கும்போது கண்ணெலாம் ஒரு மாதிரி ஷிவரிங்காக இருக்குது அந்த பிஜிஎம் கேட்கும் போதெல்லாம். நல்லா இருக்குண்ணா.
சரி, ஹாலிவுட் ஆக்டர் ஜிம்மி நடிச்சிருக்கிறாரு, அவரோட போர்ஷன் எப்படி இருக்கு?
யாருண்ணா?
ஹாலிவுட் ஆக்டர் ஜிம்மி நடிச்சிருக்கிறாரு.
ஆ ஒரு ஒரு ஏஞ்சல் சொல்லுவாங்களே ஒரு மூவிக்கு, அவர் அவர் தானே அந்த படத்துக்கு. எங்கேருந்தோ வருவார், டக் வந்து காப்பாற்றி கூட்டின்னு போவார். லாஸ்ட்டில் ஒரு சஸ்பென்ஸ் சீன் இருக்குது, அது தியேட்டரில் பார்த்தா சூப்பராக இருக்கும். அது
சரி, ஓகே. எந்தெந்த விஷயங்கள்லாம் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி படத்தில் எதுவும் இருக்கா?
இல்லைண்ணா, நல்லா தான் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. லாஸ்ட்டில் அந்த ஃபேமிலியை பார்க்குற சீன் மட்டும் வச்சிருக்கலாம் லைட்டாக ஒரு ஃபீலிங்காக இருக்குது. லாஸ்ட்டில் ஒரு மெசேஜ் சொல்லி முடிக்கிறாங்க ஃப்ளைட் ஏறும் போது. நல்லா இருக்குண்ணா படம்.
சரி, ஓகே ஓகே. படம் ரொம்ப லென்த்து, ஸ்க்ரீன் பிளே எங்கேயும் லேக் தெரியுதா?
இல்லைண்ணா, ஸ்லோவாக போகுது. அது அந்த ஸ்லோவை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணி உட்காந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் ட்ரீட்டாக இருக்கும். கண்டிப்பாக கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சரி, டெசர்ட்டில் போய் நிறைய போர்ஷன் ஷூட் பண்ணிருக்காங்க, அந்த போர்ஷனில் எப்படி இருக்கு?
செம்மண்ணா, சான்ஸே இல்லை. அந்த ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளேவும் பிருத்திவிராஜ் வச்சு எப்படி சொல்கிறது, செதுக்குனா மாதிரி இருக்குண்ணா ஒரு சீனும் கரெக்டாக பக்காவாக பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே, thanks.
Thank.
Ji.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
ப்ரோ படம் வந்து கொஞ்சம் ஸ்லோ பேஸ்டாக தான் ஜி போகுது. படம் டீட்டெயிலாக எடுத்திருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே அவர் எப்படி போகிறாரு, எவ்வளோ கஷ்டப்படுறாரு, எல்லா டீட்டெயில்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்திருக்காங்க. அதில் அதனால் மக்களுக்கு வந்து கொஞ்சம் பிடிக்காம போகுமா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது.
அஞ்சாறு வருஷம் கழிச்சு இந்த படம் வந்திருக்கு, அது கரெக்டாக பண்ணியிருக்காங்களா?
ப்ரோ படம் வந்து சூப்பராக இருக்குது ப்ரோ. படம் வந்து படத்தை ரசிக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அந்த ஆக்ஷன் த்ரில்லர் அந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு இந்த படம் வந்து சூட் ஆகாது. ஏன்னா ரொம்ப ஸ்லோ பேஸ்டாக போகுது. ஸ்க்ரீன் ப்ளேவும் ரொம்ப ஸ்லோ தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பாலைவனத்தை மட்டுமே காமிச்சு எடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு போர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் படம் கொஞ்சம் எல்லாருக்குமே சூட்டான படம் கிடையாது.
ட்ரைலர் பார்க்கறதுக்கும் படம் பார்க்கறதுக்கும் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குங்களா?
அதே தான் ப்ரோ, ட்ரைலரில் என்ன இருந்ததோ அதுதான் படத்துலையும் இருக்குது. நான் எதுவும் பெருசாலாம் எதுவும் டிஃப்ரென்ஸ் இல்லை. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காரு, என்னென்ன கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லியிருக்காங்க.
பிருத்திவிராஜ் அவரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு? ரொம்ப டிஃப்ரெண்டாகவே இருக்கு.
ப்ரோ பிருத்தி பிருத்திவிராஜுக்கு இந்த படத்துக்கு ஆஸ்கரே கொடுக்கலாம் ப்ரோ.
எப்படி
அந்த அளவுக்கு நடிச்சிருக்காரு, பயங்கரமாக நடிச்சிருக்காரு. அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷனே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டில் வந்து அவர் உள்ளே இறங்கும் போது குண்டாக இருப்பார். அதுக்கப்புறம் அவர் அப்படியே ஒரு சீனில் நியூட் சீன் ஒன்று வரும். அதில் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு போகும்போது வயிறெல்லாம் ஒட்டி ரொம்ப ஒரு மாதிரி நம்ம பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த அளவுக்கு பயங்கரமாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்டிங் வந்து சொல்லவே வேணாம் ஜி. அவர் டெசர்ட்டில் வந்து அவர் போய் விழுகிறது, தண்ணிக்காக அலையிறது அப்படின்ற விஷயம்லாம் பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருக்காரு G.
A R Rahman music
A R Rahman music பற்றி எப்பயுமே நம்ம டவுட்டாக கேட்கவே வேணாம். அவரோட மியூசிக் வந்து எப்பயுமே ஒரு தனி யூனிக்காக இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் முன்னாடி வர விஷுவலும் நமக்கு வந்து ரெண்டுமே சிங்க் ஆகிற மாதிரி சூப்பராக இருக்குது. ஒரு பாட்டு வருது, அந்த பாட்டு அந்த அளவுக்கு நிற்கல. மற்றபடி மியூசிக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஓவரால் படம் ஒர்த்தா?
ப்ரோ. படத்தை ரசித்து பார்க்குறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. இல்லை எனக்கு ஆக்ஷன் த்ரில்லர் தான் வேணும் அப்படின்றவங்களுக்கு பிடிக்காது.
அவரோட டெடிகேஷன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவரோட உடம்புலேருந்து எல்லாமே ரெடி பண்ணியிருக்காரு. ஒரு சீன்லலாம் வந்துட்டு அவர் ட்ரெஸ் இல்லாத சீன்லாம் காமிக்கும் போதெல்லாம் நம்மளுக்கே ஒரு மாதிரி ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றது ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. அதை தாண்டி படத்தோட கதையும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. கிளைமேக்ஸ் வர வர வந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க, எப்படி வருவார் அவர் தப்பிச்சுன்றதை ரொம்ப அழகாக எமோஷனல் கனெக்டாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க.
சார், பிருத்விராஜோட பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் சொல்லுங்க, எப்படி இருக்கு, எவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு?
ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. சீரியஸாக வந்து அவர் ரொம்ப அழகாக டேக் ஓவர் பண்ணியிருக்காரு. வாய்ஸ் மாடுலேஷன்லேருந்து அவர் ஒரு ஆக்டராக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு சீன்லலாம் வந்து பயங்கர, அதான் இப்போ நம்ம பாலைவனத்துல இருந்தால் நம்மளுக்கு என்னென்னலாம் கண்ணுக்கு தெரியுமோ அந்த சீன்லலாம் வந்து பயங்கர எமோஷ்னலாக பண்ணியிருக்காரு. நல்லாவே இருக்குது.
சார், ஹாலிவுட் ஆக்டர் ஜிம்மி பண்ணியிருக்காரு, அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ அவர் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாரு. அந்த ஆஃப்ரிக்கன் ரோல் வந்து செம்ம பர்ஃபெக்டாக இருக்குது. அவர் வர சீன்லாம் வந்து நம்மளுக்கு என்னடா இவ்வளோ ஸ்டபனாக ஒருத்தர் உண்மையிலே இருந்திருப்பாரா, அப்போ உண்மையிலே இருந்தவர் எவ்வளோ ஸ்டபனாக இருக்கார் அப்படின்றத பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது.
amala paul performance எப்படி இருக்கு?
amala paul ரொம்பலாம் இல்லை ப்ரோ, கொஞ்ச நேரம் தான் வருவாங்க. ஸோ அது வந்து பெருசாலாம் இல்லை ப்ரோ.
சார், ரகுமான் மியூசிக் எப்படி இருக்கு?
படம் ஃபுல்லாகவே மியூசிக் சூப்பராக போட்டிருக்காரு. சாங்ஸ்லாம் பெருசாக இல்லை. ஸோ மியூசிக் ரொம்ப சூப்பராகவே இருந்தது.
சார், பெரியோனே விஷுவல் எப்படி இருக்கு, எவ்வளோ சோல்ஃபுல்லாக இருக்கு?
செம்ம சோல்ஃபுல்லாக இருந்தது ப்ரோ. இப்போ கிரெடிட்ஸ் முடிச்சு தான் வரோம் நாங்கள். ஆக்சுவலாக கிரெடிட்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு தான் வந்தோம். ஏன்னா கிரெடிட்ஸ்லேயும் அந்த சாங் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் உட்காந்து பார்த்துட்டு தான் வந்தோம். நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னா எல்லா மக்கள்லாம் சப்போர்ட் பண்ணாங்க தான் கிடைக்கும்.
சார், படத்தோட லென்த் ரொம்ப அதிகம், லேக் தெரியுதா?
ஆமாம், லென்த்து லேக்லாம் இருக்கும். படமே ஸ்லோவாக தான் போகும். மூணு மணி நேரம் படம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். ரொம்ப ட்ரையான சப்ஜெக்டில் படம் முழுக்கவே ஒரு மூணு நாலு பேர் மூணு பேர் நாலு பேர் தான் வச்சு படமே நகருது. ஸோ அதனால் ஸ்லோவாக போகிறது ஒரு பெரிய ஃபால்ட்டாக இல்லை.
படத்தோட எமோஷன் எந்த அளவுக்கு கனெக்ட் பண்ண முடிஞ்சது உங்களால்?
ஆ ரொம்ப கனெக்ட் பண்ண முடிஞ்சது ப்ரோ. இவரோட ஆக்டிங் ரொம்ப ரொம்ப கனெக்ட் பண்ண முடிஞ்சது ப்ரோ. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
டெக்னிக்கலாக படம் எப்படி இருக்கு? சினிமாட்டோகிராஃபி
எல்லாமே நல்லா இருந்துச்சு ப்ரோ. கேமரா ஒர்க் எல்லாம் விஷுவல்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
விஷயங்கள்லாம் முக்கியமாக பிடிச்சிருந்தது.
தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு படமே வந்ததில்லை இப்போ வரைக்கும் இந்த மாதிரி இது. ஆனால் இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
ரொம்ப வருஷமா இந்த படம் எடுத்துட்டுன்னு சொல்றாங்க. ஒர்த்தா இருக்கா சார்?
சூப்பராக இருந்துச்சு, ஒர்த்தாக தான் இருந்துச்சு, என்கேஜிங்காக இருந்துச்சு படம் ஃபுல்லாக.
ரகுமானோட music,
amala paul மேமோட சீன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
amala paul ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வருவாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த சீன்ஸ் நல்லா இருந்துச்சு. விஷுவல் சூப்பராக இருந்தது. அவங்க அந்த ஊரை காட்டுற விதம், டெசர்ட் ஆகட்டும், டெசர்ட்டே ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. நல்லா இருந்துச்சு,
ரகுமான் மியூசிக் எப்படி இருக்கு?
ஓகே, சாங்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு. ரஹ்மானோட இது சொல்லவே
ஓகே, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்க்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தாராளமாக பார்க்கலாம்.
சரி, படம் ரொம்ப லென்த்து, ஸ்க்ரீன் பிளே எங்கேயும் லேக் தெரிஞ்சா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்?
லென்த்து மாதிரியே தெரில. லென்த்துன்னு நம்ம இதில் பார்த்தா தான் தெரியுது, மற்றபடி லென்த்தாகவே தெரில. நல்லா கிறிஸ்பாக தான் இருக்குது படம் ஃபுல்லாக. அடுத்தடுத்து த்ரில்லிங்காக ஒரு எயிட் எயிட் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி.
ரேட்டிங் எவ்வளோ சார் தருவீங்க டென்னா?